அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்த அன்பர்களுக்கு பலன்கள் காண்போம். என் வழி தனி வழின்னு தனி பாதை அமைத்து செல்லக்கூடியவர்கள் விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்த அன்பர்கள். யாருக்கு பிடித்தாலும் பிடிக்கலைனாலும் நான் இப்படி தான், நான் இப்படி தான் இருப்பேன், எப்போதும் உங்கள் வழியில் நீங்கள் வந்து ஹீரோவாக இருப்பீர்கள். விருச்சிக ராசியினுடைய பெசலே இதுதான். விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் ஒரு குழந்தை பிறக்கிறதென்றால் அந்த குடும்பத்தில் ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்கும். ஒன்றன் பின் ஒன்றாக குழப்பங்கள் வந்து கொண்டே இருக்கும். இந்த குழப்பங்கள் பிரச்சனைகள் தீர வேண்டுமென்றால் உள்ளூர் மாரியம்மன் கோயிலுக்கு சென்று மாரியம்மன் கோயிலில் ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்ற வேண்டும். விநாயகருக்கு ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்ற வேண்டும். மாதா மாதம் வரக்கூடிய பௌர்ணமி நாளில் விருச்சிக ராசிக்காரர்கள் அமாவாசையை பயன்படுத்தாதீர்கள். ஏன்னா ஜென்ம ராசியில் சந்திர பகவான் வந்து நேசம் அடையும் போது விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் பௌர்ணமி நாளை நீங்கள் வந்து பயன்படுத்துங்க. மாதா மாதம் வரக்கூடிய மூன்றாம் பிறை சந்திரனை தரிசனம் செய்யுங்கள். பௌர்ணமி நாளில் உள்ளூர் மாரியம்மன் கோயிலுக்கு சென்று மாரியம்மனுக்கு ஒரு நல்லெண்ணெய் தீபம், விநாயகருக்கு ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்கள். குடும்பத்தில் எவ்வளவு குழப்பங்கள் இருந்தாலும் பிரச்சனைகள் இருந்தாலும் அதெல்லாம் நீங்கும். ராசி மண்டலத்தில் எட்டாவது வீடு, காலச்சக்கரத்தில் எட்டாவது வீடு மறைவு ஸ்தானம். விருச்சிக ராசியில் வாக்கிய பஞ்சாங்கப்படி சூரியன் பகை, சந்திரன் நேசம், செவ்வாய் ஆட்சி, புதன் நட்பு, வியாழன் பகை, வெள்ளி வந்து நட்பு, சனி பகை, ராகு கேது உச்சம். வாக்கிய பஞ்சாங்கப்படி விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்த அன்பர்கள் பெரும்பாலும் நிர்வாக திறமை உடையவர்கள். அரசு அரசியல் பெரும் தொழில் அதிபர்களை கொண்டது விருச்சிக ராசி. விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் சுய சம்பாத்தியம் உடையவர்கள். மற்றவர்கள் தயவு இல்லாமல் சுய சம்பாத்தியம் பெறக்கூடியவர்கள் விருச்சிக ராசி விருச்சிக லக்கணத்தில் பிறந்த அன்பர்கள். இவர்களுக்கு வந்து கூடுதலாக பிடிவாதம் இருக்கும். அதிக உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள். புதையல் பொக்கிஷமே விருச்சிக ராசி தான். காலபுருஷனுக்கு எட்டாவது வீடு. ஒரு மனிதன் எட்டாவது வீட்டை அறிந்து புரிந்து செயல்பட்டார்கள் என்றால் அவர் வந்து அவரை யாராலும் வீழ்த்த முடியாது. ராசி கட்டங்கள் பனிரெண்டு. அதில் மூன்று ராசிகள் பஞ்சபூத தத்துவப்படி நீர் ராசிகள். கடகம், விருச்சிகம், மீனம் இந்த மூன்று ராசிகளும் நீர் ராசிகள். நீர் வந்து ஆற்று நீராக இருந்தால் ஓடிக்கொண்டே இருக்கும். கிணற்று நீராக இருந்தால் அப்படியே ஓரிடத்தில் கிணத்திலேயே இருக்கும். கடல் நீர் எப்போதும் அலையடித்து கொண்டே இருக்கும். இந்த நீர் வந்து தண்ணி வந்து எப்போதும் மேடான பகுதியில் செல்லாது. சமமான பகுதியில் பள்ளமான பகுதியில் செல்வது தான் நீர். பெருமழை பொழியும் போது தனிப்பாதை அமைத்து நீர் வந்து கிடு கிடு கிடுகிடுன்னு வேகமாக போயிட்டுருக்கும். அதை வந்து யாரும் தடுக்க முடியாது. நீரின்றி அமையாது உலகு. மழை பொழிந்தால் நீர்மட்டம் உயரும், வறட்சி ஏற்பட்டால் நீர்மட்டம் குறையும். இதுதான் எல்லோருக்கும் சூட்சும ரகசியம். உடம்பில் சக்தி இருக்கும்போது காலம் அறிந்து நாலு காசு சேமித்துக்கொள், புத்தியோடு பொழைச்சிக்க, இல்லைன்னா எக்கேடு போ அப்படின்னு காலங்கள் இயற்கையே எல்லோருக்கும் வழிகாட்டுகிறது. எல்லோரும் அறிந்து புரிந்து செயல்படுங்கள். சுய ஜாதகத்தில் ராசி கட்டத்தில் விருச்சிக ராசியில் ஏதாவது ஒரு கிரகம் இருக்க வேண்டும். சந்திரனோ புதனோ குருவோ சூரியனோ ஏதாவது ஒரு கிரகம் இருக்க வேண்டும். அப்படி ஏதாவது ஒரு கிரகம் விருச்சிக ராசியில் இருந்துச்சுன்னா அந்த ஜாதகன் தனித்திறமையில் முன்னேற்றம் அடைந்து விடுவார். அவருக்கு வந்து யாரும் உதவணும், பத்து பேர் வந்து சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிறதில்ல. விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் ஜாதகத்தில் ராசி கட்டத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருந்துச்சுன்னா அந்த ஜாதகன் தனித்து தன்னுடைய திறமையால் முன்னேற்றம் அடைந்து விடுவார். இது வந்து அனுபவத்தில் பார்த்த உண்மை. கிராமப்புறங்களில் பெரியோர்கள் பழமொழி சொல்வார்கள், நீர் அடித்தால் நீர் விலகாது, நீர் அடித்தால் நீர் விலகாது அப்படின்னு. விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்திற்கு சூரியன் பகை. பெரும்பாலும் அப்பா மகனுக்குள் ஒரு சண்டை சச்சரவு, ஏதோ ஒரு பிரச்சனை, சண்டை வந்துக்கிட்டே இருக்குது. எலியும் பூனையுமாக இருக்கிறார்கள் அப்படின்னு நிறையா குடும்பத்தில் பார்த்துருக்குறோம்.
அப்பா மகன் ரெண்டு பேரும் நேரில் நின்னாங்கனாவே ஒருத்தருக்கு ஒருத்தர் முறைச்சிக்கிறாங்க, எலியும் பூனையுமாக இருக்கிறார்கள், அப்பா பேச்ச பிள்ளை கேட்கவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவாங்க. விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் பெரும்பாலும் குடும்பத்திற்கு முதல் பிள்ளை தலைச்சம்பிள்ளை தான் விருச்சிக ராசியில் பிறக்கும். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு கீழ் தம்பி தங்கை ஒரு நிறையா உடன்பிறப்புகளை கொண்டவர்கள். அதே மாதிரி உறவினர்களும் ஊரே இருப்பாங்க. விருச்சிக ராசி விருச்சிக லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு உறவுகளும் உடன் பிறந்தவர்களும் அதிகம் பேர் கொண்டவர்கள் விருச்சிக ராசி விருச்சிக லக்கணத்தில் பிறந்தவர்கள். பெரும்பாலும் நீங்கள் வந்து அதிக உணர்ச்சி வசப்படுவீங்க. ஊரே உறவு இருந்தாலும் உங்கள் வழியில் நீங்கள் செல்வீர்கள். பகை, சண்டை சச்சரவு, மறைந்திருக்க பிரிந்திருக்கவே அதிகம் விரும்பக்கூடியவர்கள் விருச்சிக ராசி விருச்சிக லக்கணத்தில் பிறந்தவர்கள். ஏன்னா விருச்சிக ராசியின் குறியீடு வந்து தேள். தேள் வந்து தனிமையில் ஒரு கல்லுக்கடியில் மறைந்து தான் இருக்கும். அதற்கு வந்து ஆபத்து வரும்போது மட்டும்தான் கொடுக்கலை வந்து கொட்டும். தேள் கொடுக்கலை கொட்டுச்சுன்னா அது விஷம். பெரும்பாலும் விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் இளம் வயதில் சேருவார் சேர்க்கை சரியில்லைன்னா, விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு சேருவார் சேர்க்கை சரியில்லைன்னா கண் போன போக்கிலே கால் போய் மேலையும் ஏற முடியாமல் கீழேயும் இறங்க முடியாமல் அந்தரத்திலே அல்லாடுவது நிறையா விருச்சிக ராசிக்காரர்களை பார்த்திருக்கிறோம். என் வாழ்க்கையில் முன்னேற்றமே இல்லை, அதிக போராட்டமாக இருக்கிறது, தினந்தோறும் சம்பாதிக்கிறேன், பணம் மிச்சப்படுத்தவே முடியல அப்படின்னு விருச்சிக ராசிக்காரர்கள் புலம்புவதை பார்த்திருக்கிறோம். இதெல்லாம் ஏன் அப்படின்னா இளம் வயதில் சேருவார் கூட சேர்ந்து நீங்கள் வந்து கெடுவது தான். விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரர்களுக்கு சேருவார் சேர்க்கை சரியில்லைன்னா இளம் வயதிலேயே உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுத்துவிடும். விருச்சிக ராசியில் விசாக நட்சத்திரம் நான்காம் பாதம், அனுச நட்சத்திரம் நான்கு பாதம், கேட்டை நட்சத்திரம் நான்கு பாதம், மூன்று நட்சத்திரங்கள் உள்ளடக்கியது. விருச்சிக ராசியின் அதிபதி செவ்வாய் பகவான். விசாக நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு முதல் பிறப்பெடுத்த ஜனன மகாதசையாக குரு மகாதசை வரும். அடுத்தது சனி, அடுத்தது புதன், அடுத்தது கேது, அடுத்தது சுக்கிரன், அடுத்தது சூரியன், சந்திரன், செவ்வாய் என்று ஒவ்வொரு திசைகளாக கடக்கும். அனுச நட்சத்திரத்தில் பிறந்த ஆண் பெண் இருபாலினருக்கும் பிறந்த ஜனன மகாதிசையாக சனி மகாதிசையிலிருந்து புதன், கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு என்று ஒவ்வொரு திசைகளாக கடந்து செல்வீர்கள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த ஆண் பெண் இருபாலினருக்கும் பிறந்த ஜனன மகா திசையாக புதன் மகா திசையிலிருந்து கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி இப்படி ஒவ்வொரு திசைகளாக கடந்து செல்வீர்கள். விருச்சிக ராசியில் ஆண் பெண் இருபாலினரும் குடும்பத்திற்கு தலைச்சம்பிள்ளையாக முதல் பிள்ளையாக பிறந்து விட்டீர்கள். உங்களுக்கு வந்து குரு திசையிலிருந்து, சனி திசையிலிருந்து, புதன் திசையிலிருந்து உங்களுடைய வாழ்க்கை பயணம் தொடங்குகிறது. முதல் எடுத்ததுமே விருச்சிக லக்னம் விருச்சிக ராசியாக ஒருவர் பிறந்து விட்டார் என்றால், கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்து விட்டார் என்றால் முதல்ல எடுத்த உடனே அஷ்டமாதிபதி புதன் திசை வந்துடும். பெரும்பாலும் அஷ்டமம் என்றால் மறைவு ஸ்தானம். ஒரு மனிதனுக்கு அவஸ்தையை கொடுப்பது அஷ்டமம். கடன், பகை, நோய், வில்லங்கம் ஒரு மனிதனை குழப்புகிறது என்றால் அஷ்டமம். முதல்ல எடுத்த உடனே கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு புதன் மகாதசை வரும்போது இளம் வயதிலேயே குழந்தை பருவத்திலேயே அதிக நோய் நொடி தொந்தரவுகள். அஷ்டமாதிபதி திசை நடக்கும்போது குடும்பத்தில் பெற்றோர்கள் நிம்மதியாக படுத்து தூங்க முடியாது. ஏன்னா இந்த குழந்தை வந்து பகுதி நேரத்தில் ஓன்னு அழ ஆரம்பிச்சதுன்னா அழுகை நிறுத்தங்காட்டியும் குடும்பமே கொஞ்சம் கொந்தளிக்கணும். இளம் வயதிலேயே குழந்தை பருவத்திலேயே பெற்றோர்களுக்கு குழப்பங்களை ஏற்படுத்தும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விருச்சிக லக்கணமாக வந்துவிட்டால் உங்களுக்கு வந்து ஜனன மகா திசையாக அஷ்டமாதிபதி புதன் திசை வந்து விடுகிறது. இதில் வந்து நோய் நொடி தொந்தரவுகளிலிருந்து நீங்கள் மீண்டு அடுத்து கேது மகாதிசை, அடுத்தது சுக்கிர மகாதிசை, அடுத்தது சூரியன், சந்திரன், செவ்வாய் இப்படி கடக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். கேட்டையில் பிறந்தால் கோட்டை கட்டலாம் என்று சொல்லப்பட்டுள்ளது. பெரும்பாலும் அந்த அளவுக்கு கிரகங்களுடைய ஒத்துழைப்பு உண்டு. விருச்சிக லக்னம் விருச்சிக ராசியாக ஒருவர் பிறந்து விட்டால் குரு, சனி, புதன் இந்த மூன்று திசைகளிலிருந்து இந்த மூன்று நட்சத்திரங்களிலிருந்து உங்களுடைய வாழ்க்கை பயணம் தொடங்குகிறது. ஒரு மனிதனுக்கு சுய ஜாதகத்தில் லக்னத்திற்கு ஐந்தாம் வீட்டின் அதிபதி வக்கரமடையாமல், நேசமடையாமல், அஸ்தங்கம் அடையாமல், பாவிகளுடன் சேராமல், பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி ஐந்தாம் வீட்டின் அதிபதி கெடாமல் இருந்தால் அந்த ஜாதகன் எப்படியும் பிழைத்து கொள்வார்.
பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி விருச்சிக லக்கணத்திற்கு ஐந்தாம் இடத்து அதிபதி குரு பகவான். அந்த குருவானவர் உங்கள் லக்கணத்திற்கு பன்னிரெண்டாவது வீட்டிலோ மூன்று ஆறு எட்டாம் வீட்டிலோ மறைந்து அஸ்தங்கமோ வக்கரமோ நேசமோ அடைந்திருந்தார் என்றால் வாழ்க்கையில் ஆசாபாசங்களுடன் உங்களுடைய மன எண்ணங்கள் பூர்த்தியாகாமலே ஏதோ ஒரு குழப்பத்திலேயே வாழ்க்கை கடக்கக்கூடிய நிலை ஏற்பட்டுவிடும். விருச்சிக ராசியில் பிறந்து விட்டீர்கள், உங்களுக்கு வந்து விருச்சிக லக்கணமாக இருந்தால் புதன் மகாதசை பதினேழு ஆண்டு காலம். இதில் வந்து மிக மிக கவனமாக இருக்கணும். விசாக நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சனி மகாதசை பத்தொம்போது ஆண்டு காலம். உங்களுக்கு வந்து இருபது இருபத்தி ஒரு வயதில் புதன் மகாதசை ஆரம்பிச்சிக்கும். இந்த பதினேழு வருட புதன் மகாதசையில் மாம மச்சான்களிடமோ சேராத சேர்க்கை உங்களுக்கு ஏற்பட்டுச்சுன்னா உங்கள் வாழ்க்கை சரிபடாமல் போயிடும். நீங்கள் வந்து ஸ்டடியாக தான் இருப்பீங்க. ஏன்னா விருச்சிக ராசியில் சந்திர பகவான் நேசம் அடைகிறார். உங்களுடைய மனம் புத்தி நல்லவர்கள் பேச்சை கேட்பதை விட உங்களுக்கு நல்லதாக பேசுகிறவங்க பேச்சு தான் உங்களுக்கு பிடிக்கும். அவர் நல்லவரா கெட்டவரா துரோகியா அப்படின்னு யோசிப்பதற்கான மனநிலை உங்களுக்கு ஒத்துக்காது. ஏன்னா சந்திரன் நேசமாக இருக்கும்போது உங்களை வந்து பாராட்டக்கூடியவர்கள் உங்களை போல் நல்லவர் கிடையாது அப்படின்னு உங்களை பாராட்டக்கூடியவர்கள் உங்களுக்கு பிடிக்கும். உங்களுக்கு அறிவுரை புத்திமதி சொல்லக்கூடியவர்களை பெரும்பாலும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பிடிக்காது. இளம் வயதிலேயே புதன் மகாதசை வரும்போது விசாக நட்சத்திரம் நான்காம் மாதத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து இந்த புதன் மகாதசை சேருவார் சேர்க்கை சரியில்லைன்னா இளம் வயதிலிருந்தே நீங்கள் வந்து ஏணியில் மேலேயும் ஏற முடியாமல் கீழேயும் இறங்க முடியாமல் அந்தரத்தில் வந்து தள்ளாடி கொண்டிருக்க வேண்டியதுதான். வாழ்க்கையில் முன்னேறவும் முடியல, கல்யாணம் பண்ணி திருப்தியாக வாழவும் முடியல, சாமியாராக சன்னியாசமாக ஊரை விட்டு போக முடியல அப்படின்னு புலம்பிக்கிட்டே இருக்கக்கூடிய நிலை ஏற்படுத்தி விடும். விருச்சிக ராசி விருச்சிக லக்கணமாக ஒருவர் பிறந்து விட்டால் உங்களுக்கு வரக்கூடிய புதன் திசை கடும் பாதகத்தை கொடுத்துவிடும். உங்களுடைய எண்ணம் புத்தியை செயலிழக்க வைத்து வேறு திசையில் உங்கள் பயணம் சென்றுவிடும். மற்ற லக்கணமாக இருந்து புதன் வந்து உங்களுக்கு சாதகமாக இருந்துச்சுன்னா உயர்கல்வி, நல்ல உத்தியோகம், அறிவால் புத்திசாலித்தனத்தால் விருச்சிக ராசிக்காரர்கள் முன்னேற்றம் அடைந்து விடலாம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பாக்கியாதிபதி சந்திர திசை வருகிறது. அது வந்து பிற்பாதி காலம்.
அதற்கு முன்னாடி வரக்கூடியது சுக்கிர மகாதசை இருபது ஆண்டு காலம். கணவன் மனைவிக்குள் நல்ல அந்நியோன்யம், பிரியம், நண்பர்கள், உறவினர்கள், தொழில் பார்ட்னர்கள், கூட்டாளிகள் எப்படின்னு நிறைய உறவு முறைகளை சுக்கிர மகாதசையில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கொடுக்கும். அதன் பிறகு வரக்கூடியது தான் சூரிய மகாதசை. சூரியன் வந்து உங்களுக்கு தொழில்காரகன், தொழில் ஜீவன கர்மக்காரகனாக இருக்கும்போது விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு சூரிய மகாதசை வரும்போது அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஒரு நான்காம் பாதத்தில் பிறந்திருக்கிறார் என்றால் ஓராண்டு இரண்டு வருடம் சனி மகாதசை வரும். அதன் பிறகு பதினேழு ஆண்டு கால புதன், அதன் பிறகு ஒரு ஏழு ஆண்டு கால கேது, ஒரு இருபத்தி ஐந்து நாற்பத்தி ஐந்து வயதிற்கு மேல் சூரிய மகாதசை வரும்போது அரசு அரசியலில் ஜொலிக்கலாம். உங்களுடைய நிர்வாக திறமை மிக சிறப்பாக இருக்கும். அடுத்தது பாக்கியாதிபதி சந்திர திசை பத்தாண்டு காலம் மிக சிறப்பு. அதன் பிறகு ஜென்ம ராசி அதிபதி செவ்வாய் திசை வருகிறது. விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதி திசையும் வருகிறது, பாக்கியாதிபதி திசையும் வருகிறது. பெரும்பாலும் உங்களுக்கு சகல பாக்கியங்கள் உண்டு. நீங்கள் வந்து கோவிச்சிக்கிட்டு குடும்பத்தில் பகைச்சிக்கிட்டு நான் தனித்து ஒதுங்கி நானே ஒரு பாதையில் போயிடுறேன், யாரும் என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்னு நீங்கள் வந்து சொந்த பந்த உறவுகளிடமோ தம்பி தங்கை உடன் பிறந்தவர்களிடமோ பகை ஏற்படுத்தி கொள்ளாமல், நீங்கள் வந்து சண்டை சச்சரவுகள் ஏற்படுத்தி கொள்ளாமல் இருப்பது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சிறப்பு. காலபுருஷனுக்கு எட்டாவது வீடு மறைவு ஸ்தானம். ஆழ்ந்த அறிவாற்றல் சிந்தனை திறன் கொண்டவர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். உங்களுக்கு எப்போதுமே தனிப்பாதை உண்டு, நல்ல நிர்வாகத்திறன் உண்டு, சுய சம்பாத்தியம் உண்டு. அதிகமாக பிடிவாதம் பிடிக்காதீங்க, அதிகமாக உணர்ச்சி வசப்படாதீங்க. நீங்கள் வந்து தைரியசாலிகள், யார் உதவியும் எதிர்பார்க்காமல் நேர்த்தியாக செயல்படக்கூடியவர்கள். விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்கள் நீங்கள் நினைப்பதை செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் உங்களிடம் உண்டு. சேர்வார் சேர்க்கை சரியில்லைன்னா விடாக்கண்ணன் கொட்டாக்கண்ணனாக பேசுவதெல்லாமே ஒரு சிலர் வந்து உண்மையாக இருக்கும். ஒரு சிலர் சேர்வார் சேர்க்கை சரியில்லைன்னா பேசுவது எல்லாமே பொய்யாகவே இருக்கும். உங்களுடைய செயல்திறன் அறிந்து விருச்சிக ராசிக்காரர்கள் செயல்படுங்க. கண்டிப்பாக என் வழி தனி வழி அப்படின்னு நீங்கள் வந்து யாரையும் எதிர்பார்க்காமல் பெரும்பணம் சம்பாதித்து நல்ல முன்னேற்றங்கள் அடையலாம். தொடர்ந்து ஒன்றன் பின் ஒன்றாக குழப்பங்களும் வேதனைகளும் பிரச்சனைகளும் வந்துச்சுன்னா நீங்கள் வந்து தொலைதூரத்தில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு செல்லாமல் உங்கள் உள்ளூரில் இருக்கக்கூடிய மாரியம்மன் கோயிலுக்கு சென்று பௌர்ணமி நாளில் மாலை ஆறு மணிக்கு மாரியம்மனுக்கு ஒரு நல்லெண்ணெய் தீபம், அருகில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்கள். பௌர்ணமி சந்திரனை தரிசனம் செய்யுங்கள். மூன்றாம் பிறை சந்திரனை தரிசனம் செய்யுங்கள். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும், எவ்வளோ குழப்பங்கள் இருந்தாலும், எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் உங்களை விட்டு அகன்று ஓடிவிடும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.